பெரும் பொதுக்கூட்டமாக நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மற்றும் வடக்கு மாதவி கொடியேற்றும் பிரச்சனைக்கு நமது முதல்வர் வந்துவிட்டு சென்றவுடன் நிர்வாகத்துறையும் காவல்துறையும் நம்மை பலமுறை மனு கொடுத்திருக்கிறோம். அழைத்து புது விராலிப்பட்டியில் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் தான். புது விராலிப்பட்டியில் நூற்றுக்கணக்கான மகளிர் திரண்டு கொடிக்கம்பத்தை அவர்களே எடுத்து சென்று கொடிக்கம்பத்தை பிடுங்கி சென்றார்கள். ஆனால் நமது சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் மகளிர் அணி திரண்டு அவர்களுக்கு பின்னால் தான் நாங்கள் எல்லாம் சென்றோம். ஆண்கள் வடக்கு மாதவி ஊர் ஆரம்பிக்கும் எல்லையிலிருந்து பேரணியாக சென்று எப்பொழுதும் பறந்த கொடி பறந்த இடத்தில் கொடி ஏற்றுவோம். அதற்கான முடிவை நாம் செய்வோம். அதை அதை பல்வேறு இடையூறுகள் கட்சி வளர்ச்சிக்கு செய்து வருகிறார்கள். பெரம்பலூர் மாவட்ட வருவாய்த்துறை நிர்வாகமும் காவல்துறை நிர்வாகமும் சாதி இந்துக்களின் தூண்டுதலின் பேரில் கட்சியின் வளர்ச்சி பல வகையில் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இதையெல்லாம் கட்டம் பெரம்பலூர் ஒன்றியம் வடக்கு மாதவி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்ற தடை விதித்து இடையூறு செய்யும் காவல்துறையையும் வருவாய்த்துறையையும் தங்கள் போக்குகளை மாற்றிக்கொண்டு சமூக நல்லிணக்கத்தை பாதுகாத்து சம் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படவும் காவல்துறையும் காவல்துறையும் வருவாய்த்துறையும் வடக்கு மாதவி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்ற உரிய அனுமதி வழங்க வேண்டும் என என் நிர்வாக குழு பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்தையும் பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை நிர்வாகத்தையும் இம்மாவட்ட நிர்வாக குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இன்று பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்தின் மாவட்ட நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நமது கட்சியின் வளர்ச்சி குறித்தும் தலைமையின் வழிகாட்டுதல் குறித்தும் பல விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது. அந்த வகையில் முதன்மையாக நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கடந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கு மாநாட்டு வெற்றி மாநாட்டின் விள தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்த சொல்லி உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையிலே பெரம்பலூர் நகரத்தில் பெரம்பலூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துவதென்று இந்த மாவட்ட நிர்வாகக்குழு முடிவு செய்துள்ளது.
அந்த பொதுக்கூட்டத்தில் எழுச்சி தமிழர் அவர்களை அழைத்து வந்து தலைமை உரை விளக்க உரை ஆற்ற வைப்பதென்றும், அது சமயம் பெரம்பலூர் நான்கு ரோட்டில் அறுபத்தி இரண்டு அடி உயரத்தில் கட்சியின் கொடிக்கம்பத்தை நாட்டி ஏற்றுவது என்றும் மாவட்ட நிர்வாகக் குழு முடிவு செய்துள்ளது. அதேபோல் நமது கட்சியின் கொடியினை அரசு இயந்திரமே, அதாவது காவல்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து பெரம்பலூர் ஒன்றியத்தில் உள்ள வடக்கு மாதவி கிராமத்தில் கட்சி கொடியை ஏற்றி வைத்த கொடியை அவர்களே அகற்றி சென்றுள்ளார்கள். அதனை வன்மையாக கண்டிப்பதுடன் அந்த கிராமத்தில் மிக விரைவில் பெண்கள் மற்றும் பெருந்திரளான விடுதலை சிறுத்தைகளை ஆயிரக்கணக்கில் திரட்டி வடக்கு மாதவி கிராமத்தில் நமது கட்சியின் கொடியை ஏற்றுவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தலைமையுடனும் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்துடனும் தலைமையின் நெருங்கிய உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் ஒருமையிலும் அவமதிப்பு செய்தும் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்தில் குளறுபடியை ஏற்படுத்தும் வகையில் குழு அரசியலை ஊக்குவித்தும் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதுடன் அதன் உச்சமாக தலைமையே விமர்சித்து வரும் பெரம்பலூர் ரா கிட்டு அவர்கள் மீது தலைமை உடனடியாக கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ரா கிட்டு அவர்களை எந்த சூழ்நிலையிலும் பெரம்பலூர் மேற்கு மாவட்ட நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது என்று நெறிப்படுத்தும்படியும், ரா கிட்டு அவர்கள் எந்த நிர்வாக பொறுப்புக்கும் பெரம்பலூர் மாவட்டத்தில் நியமிக்கப்படக்கூடாது, தலைமையால் நியமிக்கப்படக்கூடாது என்றும் இந்த நேரத்தில் தலைமையை பணிவோடு பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது.
வெங்கலம்.
வெங்கலம் கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, உட்சாதி பகையின் காரணமாக தன்னை பெரிய உயர்ந்த சாதி என்று காட்டிக்கொள்வதற்காகவும், தான் தான் இந்த பகுதியில் ஆளுமை மிக்க சமூகம் என்பதை காட்டிக்கொள்வதற்காகவும் அறிவாசான் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை அவமதித்து அவரை சேதப்படுத்திய கயவன் கிரிதாஸ் என்கின்ற அந்த போதை இளைஞனை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையை, பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையை இந்த நிர்வாகக் குழு பாராட்டுகிறது. மேலும் இந்த நிகழ்வுகள் பெரம்பலூர் மாவட்டத்தில் தொடராமல் அதனை தடுத்து நிறுத்த காவல்துறை மிகவும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மாகாசா ரத்தினவேல், பெரம்பலூர் மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பெரம்பலூர் மேற்கு மாவட்டம்.